குவாண்டம் தொழில்நுட்ப குவாண்டம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பாருங்க, ஒரு லேசர் ஒளிக்கற்றை நான் அனுப்பிச்சிருக்கேன். இங்கே ரெண்டு கட்டை வச்சுருக்கேன், ஒரு வெள்ளைக்கட்டை, இந்த பக்கத்தில் மரக்கட்டை. இந்த இடைவெளி பார்த்தீங்கன்னா, இடைவெளி அதிகமாக இருந்ததுன்னா புள்ளி நல்லா விழுகுது. இடைவெளி குறைவாக இருந்ததுன்னா அங்கே வெறும் கோடு தான் விழுகுது. அங்கே தெரியுது பாருங்கள், வெறும் கோடு. இதில் வெறும் கோடு தான் விழுகுது. இப்போ இந்த இடத்துல வெறும் கோடு தான் தெரியும். தெரியுது பாரு, வெறும் கோடு. பாரு, எவ்வளோ பெரிய கோடு விழுகுது பாருங்க இந்த இடத்துல. அப்போ ஒளி அலையாக இருக்குது, துகளாக இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஒளி அலையாக இருக்குது, துகளாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஐன்ஸ்டீன் வந்து ஒளி துகளாக இருக்கும்னாரு. ஹைசன்பர்க் வந்து அது இல்லை, அது வந்து அது அலையாகத்தான் இருக்குது. இப்போ இந்த புள்ளி அதனுடைய இப்போ வந்து புள்ளின்னு பார்த்தீங்கன்னா துகள்னால் ஒரு இடத்துல புள்ளி இருக்கும் இல்லையா, துகள்னால் இந்த இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லலாம். அப்போ இது அலையாக இருக்கனால எந்த இடத்துல இருக்குன்னு இந்த ஒளி புள்ளி சொல்ல முடியாது. அதே விரிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சோண்டு விரிச்சோம்னா அது தெரியுது அப்படியே. இங்கே புள்ளி நல்லா வருது பாருங்க, இங்கே இந்த இடத்துல புள்ளி, சரிங்களா? இப்போ அதே இந்த இடைவெளி நெருக்கணும்னா, இடைவெளி நெருக்கும் பொழுது என்னதுன்னு கேட்டிங்கன்னா, இடைவெளி நெருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு கோடு விழுக ஆரம்பிக்குது. அப்படியே நெருக்க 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 பாருங்க நேராக போயிடுச்சு. அங்கே நெருக்க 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 இங்கே போகும் பொழுது கோடு மாதிரி தெரியுது பாருங்கள். இதான் விஷயமே. இதான் உங்களுக்கு குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்டுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி துகளாகவும் இருக்கும் அலையாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ ஒளி அலையாக இருக்குன்னு காட்டுது. எந்த இடத்துல குவி மையம் இருக்குன்னு சொல்ல முடியாது, எந்த இடத்துல துகள் இருக்குன்னு சொல்ல முடியாது. அலை மாதிரி பரவி போகுது. அதனால் இதை தான் பார்த்திங்கன்னா நிச்சயமற்ற கொள்கை, அன்சர்டனிட்டி தியரின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நிச்சயமற்ற இந்த இடத்துல தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. இது இது ஒரு இது ஒரு முயற்சி தான். இன்னும் நான் சரியாக அதை நான் பண்ணி பார்க்கல. இது ஒரு முயற்சி தான். நன்றி, வணக்கம்.